ஆனால் அந்த ராமசாமிக்கு இனிஷியல் போடக்கூடாது.
எல்லாரும் பெருமாள் பேர் தான். கடைசியில்
ஏன்னா சார் சொன்னார், 8 வயசு குழந்தை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஒருத்தர் சொன்னாருன்னு, அது யாரும் தெரியல, அவரா இல்லை அவரா இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் என்ன சாதிச்சாருன்னு தெரியல. ஒரு 75 வயசாலும் 22 வயசு பண்ண கல்யாணம் பண்ணலாம் அது காமிச்சார்.
15 வயசுக்கு உட்பட்ட ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய திருமணத்தை ஒத்துன்னு இருக்கு. நான் வந்து I can prove. அது மாதிரி 2 கேஸ் இருக்கு. அது அவர்களுடைய மதத்திற்கு உட்பட்டது என்று சொல்லி ஒத்துன்னு இருக்கு. இதுவும் தப்பு தான்றதை நாம சொல்லணும். அதாவது இதெல்லாம் திருப்பியும் சொல்லணும், இதெல்லாம் முடிந்து போன கதை. இப்ப தொடங்கிய பிரச்சனைக்கு வாருன்னா என்ன, கோவில் நிர்வாகம் யார்கிட்ட இருக்குன்றதை மட்டும்தான் பேசணும். இங்க
கோவிந்தா சொல்றதோ நாராயணா சொல்றதோ அந்த சுவாமியோட பேர் சொல்றோம்ல, அதை சொல்லக்கூடாதுன்றாங்க. எங்க கோயில் எங்க சாமி நாங்க கத்துவோம், உனக்கு வேணாம்னா நீ வெளியே போன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுவேன்.
சனாதன தர்மம்னா எல்லாம் மாறும். சனாதன தர்மம் மாறாது, மாறக்கூடாது, மாற விடக்கூடாது.
ஜேசி ஒரு ஆர்டர் போடுறார். என்ன போடுறார்? இந்த உற்சவத்தை நீ இப்படி நடத்தணும்னு. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? உற்சவம்னா தெரியாது. இப்படிப்பட்ட தீர்மானங்களை ஏற்றுவது எப்படி சரியாக இருக்கும்? எப்பயுமே கோவில் நிர்வாகத்தை பத்தி பேச சொன்னாக்க மதத்தை கொண்டு வருது, ஜாதியை கொண்டு வருது, வடகத்தங்களை சண்டையை கொண்டு வருது, இதுவே கொண்டு வந்து பேசுறது. கோவில் நிர்வாகத்தை பத்தி பேசுறதே கிடையாது.
எல்லாரும் உள்ள போகணும்னு சொல்லச்சு.
திரும்பியா
நான் முடிச்சிடுறேன், don't interrupt me.
நம்ம வீட்டில் வந்து ஒருத்தர் குடியிருக்கிறான் அப்படின்னா நமக்கு வாடகையெல்லாம் கொடுக்காம இருக்கோம்னா நம்ம விட்டுடுவோமா? நம்ம தாத்தா வீடு அப்புறமா தெரிய வருது, நம்ம சண்டைக்கு போவோம்ல. ஆனால் கோயில் விஷயத்தில் நம்ம செய்ய மாட்டேங்கிறோம்.
இப்போ அம்பாள் வந்து பணக்கார அம்பாள் ஆயிட்டா. ஒன்லி பட்டு புடவை மாத்திரம் தான் சாத்துறா. நூல் புடவையெல்லாம் ஜிஹெச்சுக்கு போறது. தமிழ்நாடு அரசு சீல் போட்டு. அப்போ நான் சொன்னேன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்ங்கிற சீல் போடாம ஏன் நீங்க கொடுக்குற? இல்ல வெறும்னு கூட கொடுங்க. அங்க மற்ற மதத்தினரும் இருப்பாங்க, அவங்க மனம் புண்பட்டு விடும். வேண்டாம், மனம் புண்பட்டதுன்னா இது மீனாட்சி அம்மன் கோவில்ல இருந்து வர்ற இதை அவங்க எடுத்துக்க வேண்டாம்.
இது பப்ளிக் மணி இல்லை, ஹிந்து மணி. பப்ளிக் செக்டார் அப்படி ஒரு பர்செப்ஷனே வேண்டாம். It is not public, it is a Saiva temple, it's a Vaishnava temple.
அரசு ஏன் மூணாம் மனுஷன்னா செக்குலர் செக்குலர் செக்யூலர் செக்குலர்னு சொல்றீங்களே, அரசு தலையிடக்கூடாதுன்னு சொல்றீங்களே, தலையிடக்கூடாதுன்னு சொல்ற அந்த ஈரோ கார்த்தால நீதியரசர் சொல்றார், நான் சொல்லல, அவர் சொல்றார். ஜேசி ஆர்டர் போடுறான். யாருக்கு? அங்க இருக்கிற அர்ச்சகருக்கும் பரிச்சாரகருக்கும் மற்றமுள்ளவர்களுக்கும் ஜேசி ஒரு ஆர்டர் போடுறார். என்ன போடுறார்? இந்த உற்சவத்தை நீ இப்படி நடத்தணும்னு. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? உற்சவம்னா தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்ட தீர்மானங்களை ஏற்றுவது எப்படி சரியாக இருக்கும்? இவர் சொல்றதெல்லாம் கொண்டுக்குள்ள ஒட்ட முட்டை உள்ளேந்து வரலாம், வெளியில வரலாம், சூப்பர். இல்லைன்னு நான் சொல்லல. உள்ளேந்து வந்தா தான் குஞ்சு வெளியிலேருந்து. அதெல்லாம் இப்ப சயின்ஸ்ல எல்லாம் மாத்திட்டான்றது வேற விஷயம், அவருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நான் நடத்திருக்கா.
அந்த மாற்றத்தை இவர் ஏத்துப்பாரு, ஆனா இந்த மாற்றத்தை ஏத்துக்க மாட்டாரு.
ஆனா நான் என்ன சொல்றேன், அதை நீங்க வெளியில இருந்து திணிக்காதீங்க. அந்த குஞ்சு உள்ளேந்து வரத்துக்கு விடுங்க. நீங்க வந்து வெளியில இருந்து குஞ்சு வெளியில வா வெளியில வா வெளியில வான்னு சொல்லக்கூடாது.
சனாதன தர்மம்னா எல்லாம் மாறும். சனாதன தர்மம் மாறாது, மாறக்கூடாது, மாற விடக்கூடாது.
எப்பயுமே கோவில் நிர்வாகத்தை பத்தி பேச சொன்னாக்க மதத்தை கொண்டு வருது, ஜாதியை கொண்டு வருது, வடகத்தங்களை சண்டையை கொண்டு வருது, இதுவே கொண்டு வந்து பேசுறது. கோவில் நிர்வாகத்தை பத்தி பேசுறதே கிடையாது.
இல்ல.
இதை தள்ளி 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 கொண்டு போய் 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 நம்ம எல்லாரையும் முட்டாளாக்கிண்டு பல அரசியல்வாதிகள் செய்றார். பக்கத்தில் இருக்கிற அரசியல்வாதி சேர்த்து
எல்லாரும் உள்ள போகணும்னு சொல்லச்சு.
திரும்பியா
நான் முடிச்சிடுறேன். Don't interrupt me.
இருக்கு, அவர் முடிச்சு
Don't you interrupt me.
I'm not interrupting, சொல்லு.
இதை கொண்டு வரச்சு, இதை கொண்டு வந்து சட்டம், எந்த சட்டம் இருந்தது, அதாவது அந்தந்த ஊரில் இருக்கவங்க அந்தந்த கட்டுப்பாடுக்கு மட்டுமே இருந்தவர்கள் இருந்தால் இந்த மாற்றங்கள் வந்திருக்குமான்னு சிந்திச்சு பாருங்க. We are saying இப்போ வந்து எல்லாரும் கேட்டது தான், இந்த அறநிலையத்துறை சரியா வேலை செய்யலையா? சத்தியமாக வேலை செய்யலை. ஓகே, அது ஓகே. நான் அதை எப்படி செய்யணும், நம்மளாம் கேள்வி கேட்கணும், எல்லாம் பண்ணணும். இந்த மாதிரி கூட்டங்கள் போடணும், கேள்வி கேட்கணும். யார் சப்ஜெக்டை மாற்றலை. மூணாவது, ஆனால் இந்த மாற்றங்கள் சிலது வந்தது நம்ம ஒத்துக்கணும். அந்த அதாவது கிராமங்களில் கிராம கட்டுப்பாடுன்னு உண்டு. ஹரியானாவில் நடக்குது கப் பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும்.
கப் பஞ்சாயத்து.
அதனால் there are certain things அங்கே நடக்கணும், லோக்கல் பீப்புள் பார்க்கணும். ஆனால் வெளியிலேருந்து சில மாற்றங்கள் இந்த மாதிரி இருந்தால் தான் கொண்டு வர முடியும். அதனால் மறுபடியும் நான் முன்ன சொன்னது தான் சொல்கிறேன், don't throw the baby with bath வாட்டர்னு சொல்லிட்டு நான் இதுக்கு மேலே பேச விரும்பல. அடியார்கள் வாழ, அரங்க நகர் வாழ, சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு.
கோயில் நுழைவுச் சட்டம் 1947, அதன் கீழ் இயற்றப்பட்ட விதிகள் இதுதான். அறநிலைத்துறை சட்டத்தில் ஜாதி விஷயங்கிறத பற்றி ஒரே ஒரு செக்ஷன் தான் இருக்குது. அது அந்த அறங்காவலர் நியமித்தும் போது இந்த பட்டியல் இனத்தவரையும் நியமனம் செய்ய வேண்டும் என்பது, அதை அவர்கள் பின்பற்றவே இல்லை. பிரசாதம் கொடுக்கும்போது டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அதில் கூட ஜாதியை பற்றி மென்ஷன் பண்ணல. அதனால் இந்த கோயில் நுழைவு சட்டம் என்பது வேற, அதை வந்து இவங்க கையில் எடுக்க முடியாது. அதனால் இது பெரிய ஏமாற்று வேலை இந்த HRNC பண்ணுறது. அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணும்.
நமக்கு இருக்கிற சுதந்திரத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு அந்த அறிவு இல்லாத சமயத்தில் நம்மளை அழித்து தான் வைப்பாங்க. நமக்கு கோவிலுக்கு போய் எனக்கு வேணுங்கிறத சொல்கிறேன்னாக்கா எனக்கு வேணுங்கிறது அந்த சம்பிரதாயத்துக்கு ஏற்றதாக இருக்கிறதான்னு முன்னாடி பார்த்துட்டு கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் மஞ்சள் கொண்டு போய் கொடுத்தீங்க பிரச்சனை இல்லை, நாளைக்கு ஒருத்தன் கோழி கொண்டு வந்து கொடுக்குறான்னா கஷ்டம். அதுதான் இந்த பிரச்சனை தான். உங்களுக்கு எப்படி நீங்கள் போய் கேட்டப்போ உங்களுக்கு கேட்டால் தான் எனக்கு பதில் தரணும் அப்படின்னா அப்புறம் நாங்கள் எனக்கு என்னுடைய கோவில் இல்லைன்னு அது அர்த்தம்.
அம்பாளுக்கு கொடுக்கக்கூடிய நூல் புடவை வேஷ்டி.
மேம், அடுத்த ஆள் கொஞ்சம் கேள்வி.
இப்போ அம்பாள் வந்து பணக்கார அம்பாள் ஆயிட்டா, ஒன்லி பட்டு புடவை மாத்திரம்தான் சாத்துறா. அதனால நூல் புடவையெல்லாம் இதுக்கு போகிறது, ஜிஹெச்சுக்கு போகிறது. தமிழ்நாடு அரசு சீல் போட்டு. அப்போ நான் சொன்னேன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுங்கிற சீல் போடாமல் ஏன் நீங்கள் கொடுக்குற, இல்லை வெறும்னு கூட கொடுங்க, அதுலேயே அரசு சீல் போட்டு கொடுத்தேன்னு அந்த ஜிஎஸ்டிட்ட போய் நான் சண்டை போட்டப்போ அங்கே மற்ற மதத்தினரும் இருப்பாங்க, அவங்க மனம் புண்பட்டு விடும், வேண்டாம், மனம் புண்பட்டதுன்னா இது மீனாட்சி அம்மன் கோவிலேருந்து வர்ற இதை அவங்க எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு என்னுடைய ஒரு கருத்தாக அவர்கிட்ட கேட்டேன்.
கோவிந்தா சொல்றதோ நாராயணா சொல்றதோ அந்த சுவாமியோட பேர் சொல்றோம்ல, அதை சொல்லக்கூடாதுன்றாங்க. எங்க கோயில் எங்க சாமி நாங்க கத்துவோம், உனக்கு வேணாம்னா நீ வெளியே போன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுவேன். இது ரெண்டு கொஸ்டின்.
நம்ம வீட்டில் வந்து ஒருத்த குடியிருக்கிறான் அப்படின்னா நமக்கு வாடகையெல்லாம் கொடுக்காம இருக்கோம்னா நம்ம விட்டுடுவோமா? நம்ம தாத்தா வீடு அப்புறமா தெரிய வருது, நம்ம சண்டைக்கு போவோம்ல. ஆனால் கோயில் விஷயத்தில் நம்ம செய்ய மாட்டேங்கிறோம். இப்போ மீண்டும் வழக்கு வந்தபோது என்னுடைய மூத்த வழக்கறிஞர் திரு ராகவாச்சாரி அவர்கள் 47 கோயில் லிஸ்ட்டை கொடுத்துட்டோம், ஒரு ஆர்டர் கூட இவங்களால் ப்ரொடியூஸ் பண்ண முடியல என்று சொன்னோன்னே அவர் நல்லாவே பேசி பார்த்தார், எங்களுக்கு உரிமை இருக்குது, நாங்கள் போடுவோம் அப்படின்னு. தலைமை நீதிபதி ஒரு கேள்வி தான் கேட்டார், இந்த 47 கோயிலில் எவ்வளோ உத்தரவு உங்கள் கையில் இருக்குது? தலைமை வழக்கறிஞரால் பதில் சொல்ல முடியவில்லை, நான் கேட்டு சொல்கிறேன் என்றார். ஒரு மாதம் அவகாசம் கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கு நல்லபடியாக நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பல சமயத்தில் நாம் உணர்ச்சி வசப்பட்டு இதெல்லாம் உண்மைன்னு பேப்பரில் வரதெல்லாம் நம்பிடக்கூடாது. நாம் வந்து அதை அந்த மாதிரி அனுபவிச்சோமா? அவங்க சொன்னாங்க, நான் கொண்டு போய் கொடுத்தேன், அது அதும்போது கொடுத்தாங்க. அதான்
ஏகாதசி பாசாரி பெருமாள் கோயில்ல நடந்தது.
அப்படி தடுத்தாங்கன்னாக்க அது சட்ட விரோதம், அப்படி தடுக்க முடியாது. நீங்கள் சொல்கிறதுல யாராலும் உங்களால் ஒன்றும் உங்க வாயை மூட முடியாது. வந்து நீங்கள் சொல்லலாம், பகவான் நாமத்தை சொல்கிறது தான் இந்த கலிகாலத்தில் நல்லது. அதனால் பகவான் நாமத்தை நன்னா சொல்லலாம், யாரும் உங்களை தடுக்க முடியாது, அது உங்கள் உரிமை. கேட்டாக்கா அப்படி தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு சொல்லிட்டே இருங்க. நான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவேன், திருப்பி திருப்பி ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவேன், ஸ்ரீராமஜெயம் நான் சொல்லுவேன், ஜெய் ஸ்ரீராம் சரி. என்னுடைய இஷ்டத்தை நூற்ற திணிக்கக்கூடாது. நான் என்ன சொல்லுவேன்னா நான் தான் சொல்லுவேன், அது நான் சொல்லுவேன்.
இல்லை எனக்கு என்ன பயம் வருது,
அதனால நான் சொல்லுவேன். இதுதான் பிரச்சனை, இதுதான பிரச்சனை, இதுதான பிரச்சனை.
இல்லை எனக்கு என்ன பயம் வருதுன்னா ஸ்ரீ ராமசுவாமி ஜெயம் சொல்லிட்டு வரோம் பயமா இருக்கு.
நான் அதுதான் பயம். அதுக்கு
அது சொல்லலாம், ஆனால் அந்த ராமசுவாமிக்கு இனிஷியல் போடக்கூடாது.
எல்லாரும் பெருமாள் பேர் தான் கடைசியில்.
ஏன்னா சார் சொன்னார், 8 வயசு குழந்தை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஒருத்தர் சொன்னாருன்னு, அது யாரும் தெரியல, அவரா இல்லை அவரா இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் என்ன சாதிச்சாருன்னு தெரியல. ஒரு 75 வயசாலும் 22 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் சாதி அது காமிச்சார்.
அந்த 8 வயசு குழந்தை விஷயத்துல நான் சொல்றேன், உச்ச நீதிமன்றத்துடைய ஒரு தீர்ப்பு 15 வயசுக்கு உட்பட்ட ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய திருமணத்தை ஒத்துண்டிருக்கு. நான் வந்து I can prove it. அந்த மாதிரி 2 கேஸ் இருக்கு. அது அவர்களுடைய மதத்திற்கு உட்பட்டது என்று சொல்லி ஒத்துண்டிருக்கு. இதுவும் தப்பு தான்றதை நாம சொல்லலாம். அதாவது இதெல்லாம் திருப்பியும் சொல்லணும், இதெல்லாம் முடிந்து போன கதை. இப்ப தொடங்கிய பிரச்சனைக்கு வாருன்னா என்ன, கோவில் நிர்வாகம் யார்கிட்ட இருக்குன்றதை மட்டும்தான் பேசணும் இங்க, அதை மட்டும்தான் பேசணும்.
பப்ளிக் மணி இல்லை, ஹிந்து மணி. பப்ளிக் செக்டார் அந்த அந்த இது அந்த அப்படி ஒரு பர்செப்ஷனே வேண்டாம். It is not public, it is a Saiva temple, it's a Vaishnava temple, it is a Kaumaram temple அப்படி வச்சுக்கோ, சரியா? இப்போ பணம் யார் வேணால் வந்து போடுறாங்க, அக்கௌண்டபிலிட்டி கண்டிப்பாக உண்டு, ஆடிட் கண்டிப்பாக பண்ணணும். இதுக்கு வந்து தீர்வு வந்து இன்கம் டேக்ஸில் ரொம்ப சுலபமாக இருக்குது. இன்கம் டேக்ஸில் எல்லா பெரிய கோயிலையும் 12Aல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. 12Aல ரெஜிஸ்டர் பண்ணி அந்த அன்னதானத்துக்கெல்லாம் கூட 80Gலாம் கொடுக்குறாங்க. 12Aல ரெஜிஸ்டர் பண்ணியாச்சுனாக்க 2.5 லட்சம் ரூபா வருஷத்துக்கு இன்கம் தாண்டி விட்டால் chartered accountant should do the audit in a particular format. 4% எடுக்கிறாங்க, வெக்கமே இல்லாமல். அந்த 4%க்கு ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டை அழகாக இது பண்ணலாம், ஃபேராக ஆடிட் பண்ணலாம். ஆடிட் பண்ணதை பப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் இப்போ வழக்கு சமீபத்தில் போட்டிருக்கேன்.
கோயிலில் இன்கம் டேக்ஸ் உண்டான்னு கேட்டானா அதுலேயும் ஒரு டிஃபென்ஸே இல்லாமல் இருக்குது. அரசு வந்து கிளியராக சொல்லணும். இன்கம் டேக்ஸில் வேற ஒரு பிரிவில் போய் என்ன மாதிரி சிஏ இல்லை, நான் வழக்கறிஞர் இல்லை, நான் கொடுத்த ப்ரொவிஷனை தான் இப்போ வந்து ஜெயான்னு ஒரு கமிஷனர் இருந்தாங்க, அட்லீஸ்ட் அதையாவது ஃபாலோ பண்ணாங்க. ஆர்டிகல் 1023 பிபிஏங்கிற ஒரு இதில் போய் இந்த மாதிரி கோயில்களுக்கு ஸ்கீமில் தான் பண்ணுறோம், கவர்மெண்ட் தான் அட்மினிஸ்டர் பண்ணுறது, இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கியிருக்காங்க. அது ஒரு புறம் இருக்குது இருந்தால். ஆனால்
நீங்க என்ன சொல்றீங்க? இன்கம் டேக்ஸ் உண்டு, ஆனா எக்ஸம்ஷன் வாங்கலாம் அப்படின்னு.
வாங்கலாம். இப்போது 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் சார்ட்டர் அக்கௌண்ட் தான் பண்ணணும் சட்டம். அந்த சட்டம் கோயிலுக்கும் பொருந்தும். சிஏஜி ஆடிட் வருங்கிறது அவசியம் இல்லை. இப்போ சிஏஜி ஆடிட் திருப்பதிக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால என்ன நன்மை வரைய போகிறதுன்னு எனக்கு தெரியல. திருப்பதி பணம் மிக மோசமாக மடைமாற்றப்படுகிறது என்பது அநேகமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே சமயம் இந்த கோ சம்ரட்சணம், வேத சம்ரட்சணத்துக்கெல்லாம் நிறைய செலவு செய்கிறாங்க. ஒரு பக்கம் இதை காமிச்சிட்டு இன்னொரு பக்கம் மிக மோசமாக பணம் மடைமாற்றப்படுகிறது. கோயில் எந்த நோக்கத்திற்காக நிறுவப்பட்டதோ, எந்த சம்பிரதாயத்தை சேர்ந்ததோ அதற்குத்தான் செலவு செய்யலாம். இதை வந்து யாரும் ஆடிட்டே இதுக்கு தான்.
சார் அடுத்தது
சார், ஒரே ஒரு point. TTD board members list பார்த்துருக்கீங்களா? பார்லிமெண்ட்ல நம்ம சொல்கிறோம் இல்லையா, list of number of MPs with criminal கேசஸ்னு, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் டிடிடி. ரொம்ப it's a shocking state of affairs. Whichever government comes. No, there are certain many people, and most recently there was a former MCI chief, Ketan Desai, who is now on the board of TTD. Nothing to say after that.